வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. தமிழ்நாடு அரசு மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் சமூக நல மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் காலியாக உள்ள சுமார் மூன்று காலியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த மூன்று வேலைகளுக்குமே கல்வித் தகுதி பார்த்திங்கன்னா டிகிரி முடித்தவர்கள், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் பதினெட்டாயிரம் தரப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூணு வேலைக்குமே நீங்கள் எக்ஸாமில் எழுத வேண்டியதில்லை, அதாவது தேர்வு எழுத வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வித் தகுதிகள் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால்லையோ அல்லது நேர்லையோ அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், முன்னுரிமை கோட்டா இருக்கா, ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே டவுன்லோட் பண்ணி எப்படி விண்ணப்பிப்பது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்பிப்பதற்கான விலாசம், மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க இது போன்ற வேலைவாய்ப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. தென்காசி மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் இந்த வேலைகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தென்காசி மாவட்டத்தில் தனியார் மற்றும் பொது இடங்களில் குடும்ப சமுதாயத்தில் பணிபுரியும் இடங்களிலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவும் வகையில் Sakhi one stop centre Sakhi one stop centre வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒன் ஸ்டாப் சென்டரில் பணிபுரிய சுழற்சி முறையில் பணிபுரிய வழக்கு பணியாளர், பல்நோக்கு உதவியாளர் மற்றும் பாதுகாவலர் ஆகிய மூன்று பத பணிகளுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அப்ளிகேஷனும் இந்த அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் அண்டு அப்ளிகேஷன் வந்து Tenkasi dot N I C dot I N இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்கிரிப்ஷன் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அறிவிப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். பணியிட விவரங்களை வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். பணியின் பெயர் வந்து வழக்கு பணியாளர். இந்த வேலைக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். காலி பணியிடம் பார்த்திங்கன்னா இரண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு பணியாளருக்கு கல்வித் தகுதி வந்து சமூக பணி அல்லது உளவியல் வந்து இளங்கலை பட்டம் பிஎஸ்சி படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அனுபவம் வந்து ஒரு வருடம் வந்து சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் வந்து இந்த வேலைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா பாதுகாவலர். பாதுகாவலருக்கு வந்து ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாதுகாவலருக்கு கல்வித் தகுதி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் ஆன அனைவரும் விண்ணப்பிக்கலாம்.
அனுபவம் பொறுத்த வரைக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் நாலு வருடம் வந்து வேலை செஞ்ச அனுபவம் வந்து இருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இந்த வேலைக்கு தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர். இதுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். காலியிடம் வந்து ஒன்று. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அனுபவம் பொறுத்த வரைக்கும் சமையல் வேலையில் ஒரு வருடம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அடுத்தது சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பார்க்கலாம். வழக்கு பணியாளர் மற்றும் பல்நோக்கு உதவியாளர் பணிக்கு வந்து பெண்கள் மட்டுமே வந்து விண்ணப்பிக்கலாம். பாதுகாவலர் பணிக்கு ஆண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் விண்ணப்பிப்பவங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் சுழற்சி முறையில் பணியாற்ற தயார் நிலையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து பூர்த்தி செஞ்சு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து மாவட்ட சமூக நல அலுவலகம், நூற்றி நாற்பது பார் ஐந்து பி, ஸ்ரீ சக்தி நகர், தென்காசி. இந்த அட்ரஸில் வந்து நீங்கள் நேர்லையோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி இந்த ஆஃபீஸில் வந்து இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்குள்ளே அந்த ஆஃபீஸில் சேர்ற மாதிரி நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ வந்து சமர்ப்பிக்கலாம். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வாங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை நம்ம எப்படி ஃபில்அப் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் விண்ணப்பித்து சப்மிட் பண்ணணும். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாவட்ட சமூக நல அலுவலகம், தென்காசி, சகி ஒருங்கிணைந்த சேவை மையம், விண்ணப்ப படிவம். இங்கே பதவியின் பெயர், என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அந்த போஸ்ட்டோட பெயர் இங்கே எழுதுங்க. உங்கள் பெயர், இங்கே வந்து ஃபாதர் நேம், அப்பா பேர், இல்லை பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் இங்கே குறிப்பிடுங்க. இங்கே வந்து வயது குறிப்பிடுங்க. இங்கே வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு பாலினம் குறிப்பிடுங்க. இங்கே வந்து முகவரி, உங்கள் அட்ரஸ் வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து கால் லெட்டர் அனுப்புவாங்க இன்டர்வியூக்கு. திருமணம் ஆனவரா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனவர்னா ஆனவர் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. உங்களோட மொபைல் நம்பர் இங்கே நோட் பண்ணுங்கள். கல்வி நிலை என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு இங்கே குறிப்பிடுங்க. இங்கே வந்துட்டு முன் அனுபவம் பற்றி கேட்குறாங்க. சீரியல் நம்பர் ஒன்று ரெண்டு அப்படி வரிசை போட்டுருங்க. இங்கே வந்து என்ன பணிபுரிந்த நிறுவனத்தின் பெயர் மற்றும் இடம், எத்தனை வருடம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடுங்க. அடுத்தது இங்கே வந்து உங்கள் கையெழுத்து போடுங்க. இங்கே வந்து தேதி, எந்த தேதியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எந்த இடத்துலேருந்து பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து ஃபில்அப் பண்ணிவிட்டு முக்கியமாக வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் சுய சான்றப்பமிட்ட சான்றிதழ்கள் நகல்கள், அதாவது எல்லா certificate copy, mark sheet, T C, Aadhaar எல்லாமே வந்து ஜாதி சான்றிதழ் எல்லாமே வந்து ஒரிஜினல்ஸ் வந்து அனுப்பாதீங்க. ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து நீங்களே ஒரு கையெழுத்து போடுங்க. அதுதான் வந்து செல்ஃப் அட்டஸ்ட்டு.
அட்டஸ்ட் போட்டு நீங்கள் நான் சொன்ன விலாசத்துக்கு இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மாலை அஞ்சு மணிக்குள்ளே தென்காசி மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகத்தில் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.